கிழக்கு பார்த்த வீடாக இருந்து கிழக்கு பக்கத்தில் விநாயகர் வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன கோ மாடம் மாதிரியோ இல்லை ஒரு சின்ன கோவில் மாதிரி கூட ச கலசமெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறவங்க கூட நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அப்போ அந்த மாதிரி வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா, ஒரு சொந்த வீடாக இருந்து அந்த மாதிரி ஒரு தெருக்குத்தில் இடம் வாங்கி கட்டிட்டு பல பாதிப்புகளை அடைஞ்சு அவங்க வந்து அந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு ஒரு வாடகைக்கு ஒருத்தர் வைக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக ஜாதகத்தின் அடிப்படையில் வந்து நமக்கு வாங்கணும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத அதை நம்ம முடிவு பண்ணுறோம். ஆனால் அந்த இடத்துல போய் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு நான் வந்து எனக்கு வந்து வடக்கு திசை தான் சரியான திசை, கிழக்கு திசை சரியான திசை அப்படின்னு பார்க்கறது சரியான விஷயம் கிடையாது. ஏன்னா பொருளாதாரத்துலேயும் சரி, உயிரிழப்புகளையும் சரி, அவமானங்கள், வழக்குகள், இது மாதிரி ஏராளமான சிக்கலான சூழ்நிலைகளை பத்து பேர் நம்ம பிஸ்னஸ் பண்ணால் நம்மளோட பிஸ்னஸையே பண்ணுனா கூட அதில் நம்ம நம்பர் ஒன்னாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உழைப்பு, நேர்மை, உண்மை. இதெல்லாம் யாருக்கிட்ட இருக்குது, எந்த தெய்வத்துக்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி பாலாஜி.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில வாஸ்து குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக இருப்பியல் வாஸ்து நிபுணர் சஷ்டி ஸ்ரீ saravanadevi அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க மேம்?
சிறப்பாக இருக்கும்ப்பா.
மேம், சென்ற நிகழ்ச்சிகள்ல எங்களுக்கு வாஸ்து ரீதியான நிறைய சந்தேகம் இருந்தது. அது எல்லாத்துக்கும் தெளிவாக துல்லியமான விளக்கங்கள் வந்து கொடுத்திருந்தீங்க.
சரி.
இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த தெருக்குத்து அப்படிங்கிறது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அது குறிப்பிட்ட எந்த திசையில இருக்கும்போது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க மேம்.
இந்த தெருக்கூத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சில தெருக்கூத்துக்கள் நல்ல தெருக்கூத்துக்கள், சில வந்து நல்லது அல்லாத தெருக்கூத்துக்கள்னு சொல்லலாம். இதில் நல்ல தெருக்கூத்துக்களை கூட நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல வந்து ஒரு விநாயகர் வைக்கிறேன், ஒரு சூலம் வைக்கிறேன்னு சொல்லி அந்த தெருக்கூத்துக்களால், நல்ல தெருக்கூத்துக்களால் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட தவிர்த்துருவாங்க.
அப்ப தெருக்குத்துகள்ல விநாயகர் வைக்க கூடாதா மேம்?
வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த தெருக்கூத்துக்கும் விநாயகர் வைக்கிறதுனால எந்த பலனும் கிடைக்கிறது கிடையாது. இதுதான் வைத்திருக்கிறவங்க புரிஞ்சிக்கலாம், அவங்களுக்கு என்ன ஒன்றும் நடக்கிறதில்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நல்ல தெருக்கூத்தாக இருந்தது அப்படின்னா அதில் விநாயகர் வச்சு கஷ்டப்படுறவங்களே நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ஓ, அது நெகட்டிவ் இம்பாக்டே கொடுக்கும்.
நிச்சயமாக அந்த இடத்துல வந்து ஏன்னா இப்போ வடகிழக்கு கிழக்கு தெருக்கூத்துன்னு வச்சுக்கலாம், ஒரு கிழக்கு பார்த்த வீடாக இருந்து கிழக்கு பக்கத்தில் விநாயகர் வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன கோ மாடம் மாதிரியோ இல்லை ஒரு சின்ன கோவில் மாதிரி கூட ச கலசமெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறவங்க கூட நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அப்போ அந்த மாதிரி வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து வடகிழக்கு வந்து லோடு வெயிட் அப்படிங்கிறது அங்கே வந்துடும். நம்ம வந்து வடகிழக்கு அப்படிங்கிறது எப்போவுமே ஈசானியம் அப்படிங்கிறது ரொம்ப லேசாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், தண்ணீர் தொட்டி வைக்கக்கூடிய இடமா இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த இடத்துல போய் இந்த மாதிரி ஒரு லோடு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருப்பியல்ல பஞ்சபூத கான்செப்டில் அங்கே போய் நெரு ஊதுபத்தி கொளுத்துவோம், தீபம் ஏற்றுவோம், கற்பூர ஆரத்தி காட்டுறோம். இது நெருப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்டே அங்கே கொண்டு வரும்போது அது நிச்சயமாக பாதிப்பை தான் கொடுக்குது. அது போலவே பார்த்திங்கன்னா வடகிழக்கு வடக்கு தெருக்கூத்தும் ரொம்ப ரொம்ப நல்ல தெருக்கூத்து. அதே அதே விஷயத்தை தான் அங்கே இப்போ கிழக்குக்கு என்ன பண்ணாங்களோ அந்த விஷயத்த பண்ணுவாங்க. இப்போ வடமேற்கு வடக்கு அப்படிங்கிற தெருக்கூத்து வந்து இருக்கிறதுலே ஆபத்தான தெருக்கூத்து அதுதான். அந்த மாதிரி ஒரு வீட்டில் ஒருத்தர் குடியிருக்காங்க, ஒரு சொந்த வீடாக இருந்து அந்த மாதிரி ஒரு தெருக்கூத்தில் இடம் வாங்கி கட்டிட்டு பல பாதிப்புகளை அடைஞ்சு அவங்க வந்து அந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு ஒரு வாடகைக்கு ஒருத்தர் வைக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வாடகைக்கு போகிறவங்க கூட கவனிக்கணும். ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஏன் காலி பண்ணாங்க?
ஏன் காலி பண்ணாங்கங்கிறத கவனிக்கணும். உதாரணத்துக்கு வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து இருந்தது அப்படின்னா ஒரு ஹவுஸ் ஓனருக்கு வந்து அவருக்கு வந்து நிறைய அதிகப்படியான கடன் ஆயிடுச்சு, தொழிலெலாம் நஷ்டமாயிடுச்சு, அவங்க வந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போகிறாங்க. இன்னொருத்தர் அந்த வீட்டுக்கு குடி வராங்க அப்படின்னா அதே கடனை கொடுக்கும்னு உறுதியாக சொல்ல முடியாது. அந்த இடத்துல ஒரு ஹார்ட் அட்டாக்கை கொடுத்துடலாம், பண்ணிக்கிற ஒரு நான் நிலைமையை கொடுத்துடலாம். அல்லது அங்கே வந்து ஒரு ஸ்கின் அலர்ஜி, இந்த சோரியாசிஸ் மாதிரி தீராத தோல் வியாதிகள் வந்துடலாம். அல்லது ஒரு பலாலிக்கு வந்து வாத நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். அங்கே வந்து உறவுகளுக்குள்ள பிளட் ரிலேட்டிவ்ஸ்குள்ள நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும். இது மாதிரி ஏராளமான நிறைய ஆபத்தான விளைவுகளை கொடுக்கக்கூடியது வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து.
ஓகே. இப்போ பொதுவா நம்ம வாஸ்து அப்படிங்கிறது அந்த பில்டிங்க்கும் அந்த நிலத்துக்கும் இடையில் தொடர்புடைய ஒரு விஷயமா தான் நம்ம நம்ம பார்க்கிறோம்.
ஆமாங்க.
இப்போ பொதுவா வந்து ஃபிளாட் சிஸ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட இருபது மாடி மேலேயும் இன்னைக்கு கட்டுறவங்க நிறைய பில்டிங்ஸ் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இந்த மாதிரி ஃப்ளோர் அதிகமாக அதிகமாக மண்ணோட அவங்களுக்கு அந்த இதுவே டச்சே வந்து இல்லாம போயிடுது. இதுக்கு வாஸ்து எப்படி வேலை பார்க்கும்?
இது வந்து மண்ணோட சேர்ந்தது மட்டும் கிடையாதுங்கம்மா, பிரபஞ்சத்தோட வெட்ட வழியோட சேர்ந்தது. அது ப நிறைய இதை விட கேள்வி என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து மாடி இருக்குன்னா பத்து மாடி கட்டிடத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரி பாதிப்பு இருக்குமான்னு கேட்குறாங்க. நிச்சயமாக இருக்காது. ஒவ்வொருத்தரும் பிறந்த நட்சத்திரம், பிறந்த லக்னம், பிறந்த ராசிங்கிறது ஒன்று இருக்குது. அது போலவே ஒவ்வொரு ஒரே மாதிரி அமைப்பில் தான் இன்றைக்கி வந்து அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து திங்ஸ் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மாற்றி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு லோடு லோடு அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே மாறி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் இத்தனை பெண்கள், இத்தனை ஆண்கள், இங்கே ஆண் வாரிசா பெண் வாரிசா, இது எல்லாமே கணிக்கணும். இது ஒட்டு மொத்தமாக பஞ்சபூத தத்துவம் நாலு கார்னரு அப்படின்னு சொல்லி நம்மளால் முடிவு பண்ண முடியாது. இதெல்லாம் ரொம்ப வந்து ஒவ்வொரு நாளும் இதில் வந்து நிறைய ஆய்வுகள் பண்ணியிருக்கேன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து மிராக்கிளான விஷயங்களை பார்க்க முடியுது.
இப்போ நம்ம வந்து வாஸ்து குறைபாடு அப்படின்னு பேசுறோம். ஒரு ஜாதகருக்கு ஜாதகம் ரொம்ப நல்ல பலனை கொடுத்துட்டு இருக்கு, அதிர்ஷ்டமான நேரமா இருக்கு, தசாபுத்திகள் நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல வாஸ்து குறைபாடான வீட்டுல இருக்கும்போது அதற்கான தாக்கத்தை அது ஏற்படுத்துமாமா?
நிச்சயமா தாக்கத்தை ஏற்படுத்தும். அது அதாவது நல்லா பலமா இருந்துச்சுன்னா தாக்கம் அப்படிங்கிறது லேசா தட்டிட்டு போயிடும். பலம் இல்லாம அந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு நீச்ச பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புல ஜாதகம் இருந்துச்சுன்னா அதிகப்படியான பாதிப்புகளை கொடுக்கும். அங்கதான் உயிரிழப்புகள், இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ், தீவிரமாக கேன்சர் போன்ற நோய்கள், தீராத நோய்கள் இந்த மாதிரி கொடுத்துருது. முழு அதான் ஜாதகம் சரியில்லைன்னா கூட வீட்டை சரி பண்ணி அதை சமாளிச்சிடலாம். அதாவது கட்டத்தை மாற்ற முடியாது, கட்டடத்தை மாற்றி வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம்.
ஓகே, இப்ப நம்ம வந்து ஒரு வீடு வாங்க போறோம் இல்ல நிலம் வாங்க போறோம் அப்படிங்கும்போது முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது வாஸ்துவா இல்ல ஜாதகமாமா?
வாஸ்து தான் பார்க்கணும். வாஸ்து ஏன்னா ஜாதகத்தின் அடிப்படையில் வந்து நமக்கு வாங்கணும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத அதை நம்ம முடிவு பண்ணுறோம். ஆனால் அந்த இடத்துல போய் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு நான் வந்து எனக்கு வந்து வடக்கு திசை தான் சரியான திசை, கிழக்கு திசை சரியான திசை அப்படின்னு பார்க்கறது சரியான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு வீட்டில் நாலு பேர் இருப்பாங்க. ஒருத்தருக்கு வந்து ராசி வந்து தெற்கு பார்த்த மனை தான் எனக்கு ராசின்னு சொல்லி ஒரு அப்பா போய் வாங்குறாரு. ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு அது மகனுக்கு பேருக்கு வருது அப்படின்னா, அப்போ மகனுக்கு வந்து கிழக்கு பார்த்த வாசல்னா கிழக்கு பக்கத்தில் ஒரு வாசல், இன்னொரு அந்த வீட்டில் அம்மா இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து மேற்கு பார்த்த திசை நல்லா இருக்குன்னா மேற்கு வாசல்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் நாலு வாசல் வைக்க முடியாது. அப்போ அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்தால் ஆறு வாசல் வைக்க முடியாது. அதனால மனைகளுக்குண்டான திசைகள் வந்து எப்படி இருக்குது, எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, மனையோட அமைப்பு என்ன. இப்போ வந்து உதாரணத்துக்கு வடக்கு பார்த்த மனை கூட அறுபதுக்கு முப்பது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதே முப்பதுக்கு அறுபதுங்கும் போது அங்கே கொஞ்சம் பாதிப்புகள் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப கவனிக்கணும். அதாவது ம மனையை சுற்றி என்ன இருக்குது, மனையோட அளவு என்ன, மனை மனை அமைந்த இடத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் என்ன இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சுற்றுப்புற வாஸ்து என்ன இருக்குது அப்படிங்கிறத கவனிக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயம். அதாவது பூமியோட லெவல், வாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மழை பெஞ்சதுன்னா எந்த வழியாக த எந்த வா லெவலில் தண்ணி போகுது, இதெல்லாம் அது எந்த சரிவான பூமி அது அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் நிறைய ரொம்ப கவனித்து செயல்படும் போது ஜாதகம் எப்படி இருந்தாலுமே அந்த இடத்துல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை வாஸ்து கொடுத்துரும்.
தெருக்கூத்து பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க மேம். இப்ப தெருக்கூத்துலயே வந்து நிறைய வகைகள் இருக்கு, நல்லதை தரக்கூடிய தெருக்கூத்துகளும் இருக்குன்னு சொன்னீங்க. அதே மாதிரி எந்த தெருக்கூத்தெல்லாம் ஆபத்தை தரக்கூடியது, எதை நம்ம கவனிச்சு பார்க்கணும்?
நல்லது இல்லாத தெருக்கூத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு ரெண்டுமே பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய, பொருளாதாரத்திலையும் சரி, உயிரிழப்புகளையும் சரி, அவமானங்கள், வழக்குகள், இது மாதிரி ஏராளமான சிக்கலான சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது போலவே ஏற்கனவே சொல்லிட்டேன், வடமேற்கு வடக்கு, ப்ளஸ் வந்து தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிறது அக்னி மூல தெருக்குத்துன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு, தொழிலெலாம் பெரிய அளவுக்கு நஷ்டம் அடைஞ்சிருக்கு. அந்த தொழில் வந்து அதாவது பல கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணி அங்கே வந்து ஒன்றுமே நில் பேலன்ஸில் போயிட்டுருக்கு அப்படின்னா நிச்சயமாக அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு பாதிப்பு நிச்சயமாக இருக்கும். வடமேற்கு தெருக்குத்துவே இருக்குது. அங்கே வந்து வடமேற்கு தெருக்குத்து இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல திருமணம் அப்படிங்கிறது தடை இருக்கும். ரெண்டாவது திருமணம் ஆனால் டிவோர்ஸ் இருக்கும். திருமணம் அதால் லவ் லவ் அஃபேர் இருக்கும், லவ் மேரேஜ் இருக்கும். லவ் மேரேஜ் பண்ணி சக்ஸஸ் பண்ணாமல் ஃபெயிலியர் இருக்கும். அதனால் அவமானங்கள் இருக்கும். அதனால் வீட்டுக்குள்ளே குழப்பங்கள் இருக்கும். சரி, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது? சொந்த வீடு, பல வருஷங்களாக அங்கேயே பழகிட்டேன், என்ன நீங்கள் போய் வாஸ்து மாறுறது ரொம்ப சிறப்பு. ஒரு வீட்டை சரியில்லை, நிறைய வாஸ்து குறைபாடு, இந்த மாதிரி தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடத்த விட்டு மாறுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாற மா எல்லாருமே சொந்த வீட்டுக்கு மாற மாட்டாங்க.
சிலவங்களுக்கு சொந்த வீடு ஆயிடும். ஆ
வாஸ்து பார்ப்பாங்க, ஒரு ஜன்னலை கூட உங்களால் வைக்க முடியாது. அதுக்கு தான் இந்த நாங்கள் இந்த ஆய்வில் வந்து இந்த இருப்பியல் க கான்செப்ட் எடுத்து ஒரு ரூமை செலக்ட் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த ரூமில் இந்த இந்த வுட்டில் இந்த இந்த கரெக்ஷன் பண்ணிக்கங்க. கரெக்ஷன் பண்ணி இந்த இடத்துல இந்த திசையில் தலை வச்சு தூங்குங்க. தொண்ணூறு நாட்கள் நூற்றி எண்பது நாட்கள் கால அளவுகள், அது வரைக்கும் நீங்கள் தூங்கணும். அந்த சர்க்கியூட் அங்கே ஆரம்பித்து சுற்றி வர்றதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அதற்குள்ளே படிப்படியாக படிப்படியாக நீங்கள் என்ன விஷயத்தில் வந்து மைனஸாக ஃபீல் பண்ணுறீங்களோ அதை ஒவ்வொரு நாளும் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகும். கவனிங்க. அதுக்குள்ளே வாழ்வியல் விஷயங்கள் சொல்லக்கூடிய மலர் மருந்துகள், மனம்தான் வாச ம அதாவது வாஸ்து சரியானா ஃபஸ்ட்டு மனசு சரியாகும், மனக்குழப்பம் தீரும், விரக்தி தீரும், நல்லா தூங்குவீங்க ஃபஸ்ட்டு. அப்போ உங்களோட லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நல்ல லைஃப் வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு சொல்லக்கூடிய விஷயங்களை, வழிபாடுகளை, உங்களோட விஷயங்களில் பாசிட்டிவாக யோசிக்கிறது, நெகட்டிவ் திங்கிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரடியாக கன்சல்டேஷன் போகும்போது சொல்லி கொடுப்பேன். அந்த மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஆனால் என்றைக்கு இருந்தாலும் இந்த தெருக்குத்து பாதிப்பு அப்படிங்கிறத இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணி தான் சரி பண்ணணும். ப்ளஸ் வந்து ஒரு படி மாடிப்படி உள்மூல படிக்கட்டாக இருக்குது, தவறு, அதை கரெக்ட் ப இடித்து தான் ஆகணும். கரெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கோ நீங்கள் வந்து இதிலிருந்து ரெக்கவர் ஆகி ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட்டு ஒவ்வொன்றாக சரி செய்து சிறப்பான ஒரு வாஸ்து பலம் உள்ள வீட்டை உங்கள் வாரிசுங்களுக்கு கொடுங்க.
நிச்சயமா நிச்சயமா. சோ இன்னைக்கு வந்து தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நிறைய காம்படிஷன் அதிகமாயிடுச்சு. ஸோ இதுல இருந்து நம்ம ஜெயிக்கணும், இதுல இருந்து நம்ம பண வரவை பெருக்கிக்கணும் அப்படின்னா இந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தா சொல்லுங்க மேம்.
நிச்சயமாக ஒரு தொழில் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல நல்லா நடக்கணும் அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து அந்த கம்பேரிசனில் ஒரு திசைக்கு ஒரு திசை கம்பேர் பண்ணுவோம். அதில் வந்து வடமேற்கும் தென்கிழக்கும் சிறப்பாக இருந்தால் தான் ஒரு தொழில் அப்படிங்கிறது நல்லா நடக்கும். ஏன்னா தொழிலுக்கு உண்டான விஷயத்தை அந்த வடமேற்கு தான் வச்சுருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அதை கவனித்து இவங்க தொழில் ஏன் நடக்கலை அப்படிங்கிறது அந்த தொழில் நிறுவனரோட வீடு தான் முடிவு பண்ணுது.
இது ரெண்டாவது தான் இந்த கடை இவங்க தொழில் செய்கிற இடம் முடிவு பண்ணுது. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே வாஸ்துபடி கடைகளை வந்து நம்ம வந்து ஒரு தொழில் நிறுவனத்தை நம்ம வந்து இண்டஸ்ட்ரியாக பெருசாக இடம் வாங்கி நம்ம இது இது இங்கே அங்கே வர வைக்கணும்னு சொல்லி கட்டுறது வேறு. இன்றைக்கி ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு கடை வைக்க போகிறோம்னா அங்கே போய் வாஸ்தெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த வீடு வாஸ்து பலமுள்ள வீட்டில் அவங்க இருந்தாங்கன்னா அவங்க அவங்க தூங்கக்கூடிய அந்த இடம் சிறப்பாக இருந்தது அப்படின்னா தொழில் சூப்பராக நடக்கும். அப்போ தொழில் வந்து இந்த வடமேற்கும் தென்கிழக்கும் அந்த வீட்டில் கவனிக்கணும். அது போலவே ஒரு தொழில் நிறுவனத்தில் நல்ல ஒரு தொழில் நடக்கணும். பிஸ்னஸ் பிஸ்னஸ் வந்து எப்போவுமே ஒரு பத்து பேர் நம்ம பிஸ்னஸ் பண்ணால் நம்மளோட பிஸ்னஸையே பண்ணுனா கூட அதில் நம்ம நம்பர் ஒன்னாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உழைப்பு, நேர்மை, உண்மை. இதெல்லாம் யாருக்கிட்ட இருக்குது, எந்த தெய்வத்துக்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி பாலாஜி. கிட்டத்தட்ட அவருக்கு ரெண்டு மணி நேரம் தான் ரெஸ்ட் கொடுக்குறாங்க, மற்ற நேரம் நின்று சம்பாதிக்கிறார். அப்போ நம்ம வந்து உழைக்கிறார், உழைக்கிறதுனால தான் அவருக்கு பணம் வருது நிறையா. எல்லா சாமிக்கும் வராது, ஏன் அவருக்கு மட்டும் நிறைய வருது? உழைக்கிறார். அப்போ அந்த உழைப்பு அப்படிங்கிறத முன்னோக்கி கொண்டு போகணும். அதற்காக தனியாக இருக்கக்கூடிய திருப்பதி பெருமாளோட ஃபோட்டோ எல்லா தொழில் நிறுவனங்கள்லையும் இருக்கலாம். அது ஒரு சின்ன கடையாக இருந்தால் கூட அந்த இடத்துல அவங்க சக்திக்கு சின்னதாக ஒரு ஃபோட்டோ வச்சு அதுக்கு டெய்லி வந்து தீபம் ஏற்றி, அதுவும் அந்த கடையோ அந்த தொழில் நிறுவனத்தில் தென்கிழக்குலேயும் வடமேற்கில் தான் அதை வைக்கணும். வடமேற்காக இருந்தால் கிழக்கு பார்த்தும், தென்கிழக்காக இருந்தால் வடக்கு பார்த்தும் அந்த ஃபோட்டோவை வச்சு அதற்கு எப்போவுமே வாசனையுள்ள மலர்கள், ஒரு ஒரு முழம் பூவாவது ஒரு மல்லிகை பூவாவது அந்த பெருமாள் படத்துக்கு போட்டு அந்த அதோ அந்த எனர்ஜியை நம்ம தான் வந்து அந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை தானாக தான் வந்துடாது, நம்ம தான் க்ரியேட் பண்ணணும், நம்ம தான் மேக்னெட்டாக மாறணும். அப்போ இந்த மேக்னெட்டாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கிக்கணும். தொழில் நிறுவனம் அப்படின்னா ஒரு பத்து பேர் வேலை பார்ப்பாங்க. அவர்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் அதாவது உளுந்து வடை, மெது வடை கொடுக் அதை நம்ம வாங்கியோ இல்லை நம்ம வீட்டில் செய்தோ எல்லாருக்கும் காலையில் ஒன்பதுலேருந்து பத்தரைக்குள்ளே ராகு கால நேரத்தில் கொடுக்கணும். அது போலவே சனி ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழுங்கிறது சாத்தியப்படாது. மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது சனி ஹோரையில் ஒரு வெண்பூசணிக்காயை மேலே ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நிறைய சில்லற பைசா ஒரு பதினோரு ரூபா ஒரு ஒரு ரூபா காயினாக போட்டுட்டு அதில் குங்குமம் போட்டு கற்பூரம் வச்சு சுற்றி உடைக்கணும் அந்த தொழில் நிறுவனத்துக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணுறதுக்கும் பச்சை கற்பூரமும் மஞ்சள் தூளும் பன்னீரில் கலக்கி கார்னரில் கொஞ்சமாக தெளித்து விடலாம், அல்லது ஒரு பவுலில் போட்டு வைக்கலாம். ஏன்னா பெரிய நல்ல ஒரு பெரிய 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 நிறுவனங்களாக தான் அங்கே போய் எல்லாம் தெளிச்சிட்டு இருந்தால் அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதில் இன்னொரு சூட்சம் என்னென்னா, இந்த இடங்கள்ல வந்து தாழம்பூ ஊதுபத்தி, தாழம்பூ ஃப்ளேவர் உள்ள ஊதுபத்திகள் தொழில் நிறுவனங்களில் ஏற்றுவது மிகப்பெரிய ஒரு பொருளாக பொருளை ஈர்க்க, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை, அந்த எனர்ஜியை கிரியேட் பண்ணும். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து மைண்டு வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். நம்ம தொழில் எப்படி முன்னேற்றத்துக்கு வரணும், என்ன பண்ணணும், டெய்லி வரவு செலவு கணக்கு எழுதணும். இந்த மாதிரி நல்ல சின்ன சின்ன டெக்னிக்ஸ் தான், ஆனால் பெரிய அளவில் சக்ஸஸை கொடுக்கும்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து தெருக்கூத்து பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. என்னென்ன மாதிரியான திசைகள் நல்ல பலன்களை கொடுக்கும், என்ன மாதிரியான திசைகள் நமக்கு நெகட்டிவான இம்பாக்டை கொடுக்கும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான புரிதல். அது மட்டும் இல்லாம தொழில் பண்ற இடங்கள்ல பண வரவை, பணத்தை ஈர்க்கக்கூடிய டிப்ஸ் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சிங்கம்மா.